ஞாபகப்படுத்தினேன். ரெண்டாவது பகுதி என்னன்னா, இந்த சுபஹுடைய தொழுகையை நாங்க தொழாட்டி நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அல்லாஹ் வாழ்க்கையில மிக மோசமான முசீபத்துகளை வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா உண்டாக்கி விட்டுருவான், ஜாயின் பண்ணி விட்டுருவான். கனிமான சகோதரர்கள், அதுல முதலாவது தான் நாங்க சுப இல்லாம படுக்கிறோம். வாலிபர்கள் குறிப்பாக கேட்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய வாலிப பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாங்கள் கட்டாயமாக இதை ஞாபகப்படுத்தணும். சுப இல்லாம தொடர்ச்சியாக நாங்க படுக்கிறோமா? கண்ணியமான சகோதரர்களே, ஷைத்தானுடைய எல்லா விஷயங்களையும் நாங்க கூட்டு சேரக்கூடியவர்களாக மாறிடுவோம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத், ذُكِرَ رَجُلٌ عِندَ النَّبِيِّ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதரை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்பட்டுச்சு. ஃபனாம ஹத்தா அஸ்பஹ, காலை அடவு வரைக்கும் நல்லா தூங்குறாரு. சுபஹ்வுடைய தொழுகை இல்ல, ஏழு மணிக்கு எழும்புறாரு, எட்டு மணிக்கு எழும்புறாரு, அல்லது இன்னும் சிலர் பத்து மணிக்கு எழும்புறது, இன்னும் சிலர் பன்னெண்டு மணியாக கூடிய வரைக்கும் தூங்கக்கூடியவர்களும் எங்களோட சமூகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் யகூதி நசாராக்கள் எங்களுக்கு சொல்லக்கூடிய பல பேர்கள்ல ஒன்று என்ன தெரியுமா? தூங்கக்கூடிய சமுதாயம். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாக்க ரஜுலுன் பால ஷைத்தானு ஃபீ உதுனி. அவன் எப்படியாப்பட்ட மனிதன் தெரியுமா? ஷைத்தான் அவனுடைய காதில சிறுநீர் கழிச்ச மனிதன். சரி, சிறுநீர் கழிச்சது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுக்கு விளக்கம் என்ன? இதுக்கு மூன்று விதமான விளக்கங்கள் எழுதப்படுது. ஒன்று என்ன தெரியுமா? சுப இல்லாம படுக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் நல்ல விஷயங்களை கேட்டு செயல்படுத்தக்கூடிய தன்மை அன்றைக்கு நாள் அல்லாஹ் உண்டாக்க மாட்டான். எல்லா செயற்பாடுகளும் ஷைத்தானுடைய செயற்பாடாக தான் இருக்கும். ஏன்? ஷைத்தான் சிறுநீர் கழித்தான். ரெண்டாவது எழுதுறாங்க வந்து உண்மையிலேயே ஷைத்தான் அவனுடைய காதுல இந்த காதுல சிறுநீர் கழிச்சிட்டான். உண்மையிலேயே ஷைத்தானுடைய சிறுநீர் இருக்கக்கூடிய இடம். மூன்றாவது எழுதுறாங்க, ஷைத்தானு மின்ஹு வயஸ்தஹ்ஸிஉ பிஹி. அன்றைக்கு நாள் முழுக்க ஷைத்தான் இவனை கொண்டு பரிகாசம் செய்ததும் இவரை கேலி அடிக்கிறதும் தான் ஷைத்தானுடைய வேலையாக இருக்கும். ஏன்? அவனுடைய திட்டம் வந்து நான் மக்களை உன் பக்கம் சஜிதா செய்ய விட மாட்டேன். அன்றைக்கு அல்லாஹ்ட்ட வாக்கு கொடுத்தானா இல்லையா? அந்த விஷயத்தை இந்த சுபஹ் தொழாத மனிதர்களின் மூலமாக அவன் இந்த பூமியில செய்ய வச்சு கொண்டிருக்கிறான். அப்ப நடக்குதா இல்லையா? அப்ப நாங்க சுபஹ் தொழுவை விட்டு பத்து மணிக்கு எழும்புறோம், நல்லா விளங்கிக்கோங்க. ஷைத்தானுடைய கூட்டத்துல ஹிஸ்புல சேர்ந்து நாங்க பஜாருக்கு போயிட்டு கடையை திறக்கிறோம், நாங்க ஆட்டோ ஓட்டுறோம், நாங்க டிரைவிங் செய்யறோம், நாங்க பிரயாணம் செய்யறோம், நாங்க தொழிலுக்கு போறோம். யாரோட எங்களுக்கு பின்னால யார் இருக்கிறா? ஷைத்தான் இருக்கிறான். இது முதலாவது. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? நல்லா விளங்கிக்கோங்க. உக்கூபத்து சானியா, ரெண்டாவது தண்டனை சுபம் தொழாம படுத்தா. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, அன்றைக்கு நாள் முழுக்க அல்லாஹ் இவருடைய வாழ்க்கையில சோம்பேறித்தனத்தை மாற்றிவிடுறான். யுதரபு அலைஹில் கசு, சோம்பேறியாகத்தான் இருப்பார். பாருங்க, எங்க சமூகத்துல நிறைய பேர் வாலிபர்களும் இருக்கிறாங்க. எழும்புறது எட்டு மணிக்கு, எழும்புறது பத்து மணிக்கு, வேலைக்கு போறத என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இன்றைக்கு அவர்கள் என்ன செய்யறது விளங்குறீங்க, இன்றைக்கு ஒரு நாள் மங்கலான நாளாக இருக்கும், இன்றைக்கு ஒன்று வந்து சரி வராத மாதிரி சொல்றோமா இல்லையா? என்னோட குடும்பத்துல கேள்விப்படுறோமா இல்லையா? என்னோட புள்ளவங்க சொல்றோமா இல்லையா? நல்லா ஃபாலோ பண்ணி பாருங்க, இவர் சுபம் சொல்லுவாரா? பார்த்தா சுபம் சொல்றாரு. கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் எழுதுறாங்க, சுபம் சொல்லாம படுக்கிறாருண்டா அல்லாஹ் அன்றைக்கு அவரை இந்த பூமியில மற்றவர்களின் பக்கம் தேவையுடையவர்களாக மாற்றுவார். சுபம் பேணுதலாக சொல்லுகிறோம்டா அல்லாஹ் யாரிடத்திலே கையெழுத வச்ச மாட்டான். அப்ப ரெண்டாவது தண்டனைன்னா சோம்பேறியாக வாழ்வார் பூமியில. எவ்வளவு காலம் சுகம் இல்லாமல் இருக்கிறாரோ அவ்வளவு காலம் சோம்பேறியாக மிகப்பெரிய முசீபத்தோட வாழ்வார். இது இரண்டாவது தண்டனை. அல் உகூபத்து சாலிசா, மூன்றாவது தண்டனை என்ன தெரியுமா? கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இவருக்கு கொடுக்கப்படக்கூடிய மூன்றாவது தண்டனை தான் அல்லாஹு தஆலா வாழ்க்கையில பரக்கத்தை அப்படியே கலட்டி எடுத்துருவான்.
பரக்கத் என்றது இருக்காது. நான் இதுக்கு முன்னால பார்க்க விளங்கப்படுத்தினேன். பரக்கத்துன்னு சொன்னா என்ன, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அதுல ஓடியே இருக்கும். இந்த பரக்கத்தை முழுமையாக கலட்டி விட்டுருவான். பாருங்க, நிறைய பேர் வாழ்க்கை ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. என் சமூகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஐயாயிரம் ஆறாயிரம் சம்பாதிக்கக்கூடியவங்க. ஐயாயிரம் ரூபாய் வச்சாலும் மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய் எவ்வளவு அழகாக வாழலாம். மனைவி ரெண்டு புள்ளவங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய் சந்தோஷமாக வாழலாம். ஆனா எப்ப பார்த்தாலும் கஷ்டம், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் கையில சல்லி இல்ல, ஒரு நோய் வந்தாலும் மருந்தெடுக்கிறதுக்கு கையில காசு இல்ல. அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கலக்கி எடுத்துட்டான். காரணம் என்ன தெரியுமா? அந்த சுபஹுடைய தொழுகையில இவர் செய்யக்கூடிய அந்த பொழுதுபோக்கு. நான்காவது தண்டனை என்ன தெரியுமா? உலகத்துல நல்லா விளங்கிக்கோங்க, கபருடைய வாழ்க்கை அல்லோல கல்லோலமாக மாறும். கபூர் என்ன தெரியுமா தண்டனை? சுபம் தொழாதவர்கள் இருந்தா, ஏனைய தொழுகைகளையும் தொழாதவர்கள் இருந்தா நல்லா கேட்டுக்கோங்க, அவருக்கு உண்டான தண்டனை தெரியுமா? கபூர்ல அவருடைய மண்டை சுக்குநூறாக மாறும். பாறாம் கல்லால் அப்படியே துண்டு துண்டாக மாற்றப்படும். மீண்டும் தலையாக மாறும், மீண்டும் அப்படியே உடைக்கப்படும், மீண்டும் தலையாக மாறும், மீண்டும் உடைக்கப்படும், மீண்டும் தலையாக மாறும். இதுதான் உண்டான தண்டனை. ஜுந்துப் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, நான் மிஅராஜ் போன பயணம் என்ற உம்மத்துல முஅத்தபீன் வேதனை செய்யப்படக்கூடியவர்களை பார்த்தேன். அதுல ரஐத்து உனாசர் சில மனிதர்களை பார்த்தேன். எப்படி தெரியுமா இருந்தாங்க? அவர்களுடைய தலைய சில ஜபானியாக்கள் பாறாம் கல்லால கரும் கல்லால அப்படியே உடைக்கிறாங்க. மீண்டும் தலையாக மாறுது, மீண்டும் உடைக்கிறாங்க, மீண்டும் அதே தலையாக மாறுது, மீண்டும் உடைக்கிறாங்க. மன் ஹாவுலாயா ஜிப்ரீல், ஜிப்ரீலே இவர்கள் யார் என்று கேட்டேன். சொன்னார்கள், ஹாவுலாஹி கானு யனாமுன அன் ஸலாத்தில் மக்தூபாத், ஃபர்தான தொழுகைகளை தொழாம அந்த டைம்ல தூங்கிக் கொண்டிருந்தவர்கள். கண்ணியமானவர்களை, சுபஹ் தொழாம தூங்குறோமா? ஏனைய தொலைகளை தொழாம தூங்குறோமா? ஒரு ஹார்ட் அட்டாக் தான் வருதா அல்லது திடீர் மரணம் வருதா? அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களுக்கு உண்டான தண்டனை தான் கபர்ல. நாங்க மிச்சம் பயப்படணும்.
அஞ்சாவது தண்டனை என்ன தெரியுமா? கடைசியா அஞ்சாவது தண்டனை, அல்லாஹ் சொர்க்கத்துல அவன் தரிசனத்தை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிட்டான். அவனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தான் தரமாட்டான். நாங்க எல்லாம் நல்ல அஞ்சு நேரம் தொழுது சாலிஹான அமல் செஞ்சு புள்ள புட்டிய சாலிஹாக வளர்த்து நல்ல ஹலாலான சம்பாதிச்சு நாங்க மௌத்தா போகணும்டா. கண்ணியமானவர்கள், கியாமத் நாள் சொர்க்கத்துல கடைசி என்ன தெரியுமா? கடைசி gift, number one quality gift என்ன தெரியுமா? அல்லாஹுவே நெச்சுரலா நேரடியா பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தான் தருவான். அல்லாஹ் எல்லாத்துக்கும் நசீபாக்குவானா. ஆனா சுபஹ் தொலாட்டி அல்லாஹ் பாதுகாக்கணும். இதை அல்லாஹ் இந்த குரூப் இருந்து அல்லாஹ் எங்களை டிலீட் ஆக்கி விட்டுருவான். அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விட்டுருவான். அல் ஹிர்மான் அனின் நபர் ஃபீ வஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தரமாட்டான். ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க தெளிவாக, இன்னக்கும் லதரவுன ரப்பக்கும், நீங்க உங்களோட ரப்ப எப்படி தெரியுமா பாப்பீங்க? கமா தரவுனல் கமர லைலத்தல் பத்ர், அந்த பௌர்ணமி நாள்ல பதினாலாவது அந்த பிறையில எப்படி நீங்க நெச்சுரலா நேரடியா அந்த எந்த வித்தியாசமும் இல்லாம அந்த சந்திரனை நீங்க பாப்பீங்களோ, இதே போல அல்லாஹ் நீங்க பாப்பீங்க. சொல்லி போட்டு சொன்னாங்களாம், உங்களுக்கு ஏழுண்டா ஃபஇன் இஸ்ததஅதும் அல்லா துகுலப அன் ஸலாத்தின், ஒரே ஒரு தொழுகைய தொழுகைய மட்டும், இந்த ரெண்டு தொழுகையை மட்டும் உங்களுக்கு தொழுது கொள்ள ஏழுண்டா ஃபஃஅலு, அந்த தொழுகையை மட்டும் தொழுதுகோங்க. அது என்ன தொழுகை தெரியுமா? அதுதான் சுபஹுடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும். கண்ணியமானவர்களே, அசருடைய தொழுகையை நியமமாக தொழுகிறோமா? சுபஹுடைய தொழுகையை நியமமாக தொழுகிறோமா? சத்தியமா அல்லாஹ் உலகத்துடைய வாழ்க்கை முடிய போகுது, எழுபது எண்பது நூறு வருஷத்தோட முடிய போகுது. சொர்க்கத்துடைய வாழ்க்கை சொர்க்கத்திலே ரொம்ப நல்ல மிக உயர்ந்த அல்லாஹு தஆலாவுடைய கிஃப்ட் தான் அவனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா தாரது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் எல்லாத்துக்கும் தருவானா.